Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்ட கேள்விக்கு தான் பதில் சொல்ல போகிறேன். இந்த டவுட் நிறைய பேருக்கு இருக்குது. கவுன்சிலிங் வரவுல முக்கால்வாசி பேர் இந்த டவுட்டை கேட்பாங்க. அதாவது நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்னு வரீங்க அப்படின்னா மெயினாக உங்களுடைய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே கேட்டதுக்கப்புறம் நிறைய டாக்ஸிக்காக மாறியிருக்கீங்க, நிறைய சண்டை போட்டுட்டீங்க, நிறைய கெஞ்சிட்டீங்க, நிறைய உங்களுடைய அன்பை சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணிட்டீங்க, ஆனால் அவங்க வந்து இப்போதைக்கு இந்த ரிலேஷன்ஷிப் ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்லி உங்களை ஒதுக்குறாங்க அப்படின்னா மெயினாக நான் சொல்கிற ஒரு மெத்தட் என்னவாக இருக்கும் அப்படின்னா நோ கான்டாக்டில் இருங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ நோ கான்டாக்டில் இருக்கும்போது அந்த பர்சன் அப்படியே இருந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுங்கிறதா நிறைய பேரோட டவுட்டு. நேற்றுமே ஒரு சிஸ்டர் இதை தான் கேட்டிருந்தாங்க. நோ கான்டாக்டில் இருக்க சொல்கிறீங்க, நான் பேசாமல் இருக்கிறேன்னு சொல்லி அவங்களும் பேசாமே இருந்துட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு பதில் சொல்கிற விதமாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்புறம் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா விரும்பும் நபரை இருக்கிறதுக்கான பவர்ஃபுல்லான லவ் மந்த்ராவும் ஸ்பெசிஃபிக் பர்சனோட பேரை வச்சு நான் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதுக்கான சக்ஸஸ் ஸ்டோரிஸ் எல்லாமே நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் போஸ்ட் பண்ணியிருக்கோம், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அது போகவே பார்த்திங்கன்னா பவர்ஃபுல்லான உல்ஃப் மேஜிக் பிகின் now அப்படிங்கிற ஒரு சுவிட்ச் வேர்டு இருக்குது. அந்த சுவிட்ச் வேர்டு பேஸ் பண்ணி உல்ஃப் ஸ்பிரிட்டை பேஸ் பண்ணி பவர்ஃபுல்லான ஏழு நாள் ஒர்க் ஷாப்பு அடுத்த வாரம் திங்கட்கிழமை நவம்பர் பத்தாம் தேதியிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதை பற்றின டீட்டெயில் வேணும் அப்படின்னாலுமே எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். இது எல்லாமே பெய்டு சர்வீசஸ் தான். ஸோ அமௌண்ட் பே பண்ணால் தான் இந்த சர்வீசஸில் கலந்துக்க முடியும். உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணுறதுல நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்கும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா நம்ம சொல்லி புரிய வச்சுட்டா போதும், நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சன் நம்மளை தேடி வந்துடுவாங்க, நம்மளோட அன்பை புரிஞ்சுக்குவாங்க, நம்ம தான் சொல்லி புரிய வைக்கணும், நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே நம்மளோட அருமை அவங்களுக்கு தெரியல, நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்க, அவங்கள ஃப்ரீயாக விட்டுட்டா அப்படியே மறந்துட மாட்டாங்களா நம்மளை, நம்மளை வந்து எப்படி அவங்க தேடி வருவாங்கன்னு நிறைய பேத்துக்கு டவுட் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து மெயினாக வர டவுட் அதுவாக தான் இருக்கும். நான் அடித்து சொல்லுவேன், நோ கான்டாக்டில் தான் நீங்கள் ஃபஸ்ட்டு இருக்கணும், அப்போ தான் அந்த பர்சன் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அது எப்படி சிஸ்டர், நான் இவ்வளோ கெஞ்சிட்டேன், மெசேஜ் மேலே மெசேஜாக போடுறேன், நான் மெசேஜ் போடுறதுனாலவாவது என்னோடய ஞாபகம் இருக்கும், நான் அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டா எப்படி ஞாபகம் இருக்கும்னு கேட்பாங்க. இது நிறைய பேர்த்துக்கு நார்மலாக வர டவுட்டு தான். ஆனால் நீங்கள் இருக்கும்போது தெரியாத வேல்யூ நீங்கள் இல்லாத போது தெரியும். அதாவது என்ன அப்படின்னா ஒரு விஷயம் நம்ம கையில் இருக்குது அப்படின்னா அதோட வேல்யூ எப்பவுமே யாருமே வந்து உணர்றதில்லை. சில பேர் தான் அதோட வேல்யூ புரிஞ்சுட்டு அதை பொக்கிஷமாக நினச்சி பாதுகாக்கிறாங்க. நிறைய பேர்த்துக்கு அதோட வேல்யூ தெரியறதில்ல. இப்போது சிம்பிளான ஒரு விஷயம் சொல்கிற பாருங்க. நீங்கள் வந்து ஒரு தங்க நகை போட்டிருக்கீங்கன்னு வைங்களேன், அது எப்பவுமே உங்கள் கழுத்தில் தான் இருக்கும். டெய்லியுமே அதை பார்த்து கொஞ்சிட்டு இருப்பீங்களா? மாட்டிங்க. இதே அந்த தங்க நகை காணாமல் போகிற மாதிரி ஒரு தோற்றம் வந்ததுன்னா அச்சோ எங்கே போச்சு, அச்சோ எங்கே போச்சுன்னு சொல்லி தேடிட்டு அந்த தங்க நகையை பத்திரமா வச்சுக்கிறதுக்கு கான்சியஸாக இருப்பீங்க, கரெக்டாக? அதே மாதிரி தான் நீங்கள் வந்து ஒரு நபரை அட்ராக்ட் பண்ணுறக்காக இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உண்மையாலுமே நீங்கள் ஒரு தங்கம் மாதிரி பொக்கிஷம்.
உண்மையான அன்பு வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த பொக்கிஷத்தோட வேல்யூவை உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கு புரிய வைக்க சொல்கிறேன். அவங்கக்கிட்ட பேசாமல் தான் இருக்க போகிறீங்க. ஆனால் இங்கே வந்து நீங்கள் நிறைய ஒர்க் பண்ண போகிறீங்க. சும்மாலாம் வந்து நோ கான்டாக்டில் இருந்துட்டா அவங்க வந்துடுவாங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அந்த டைமில் நீங்கள் க்ரோ ஆகணும், ப்ளஸ் உங்களை ஹீல் பண்ணிக்கணும். அப்போ தான் உங்கள் எனர்ஜி அதிகமாகும். அதாவது அவங்கக்கிட்ட பேசாமல் தான் இருக்க போகிறீங்களே தவிர அவங்கள மறக்க போகிறது கிடையாது, அவங்கள அப்படியே நீங்கள் விட போகிறது கிடையாது. பேசி பேசி புரிய வைக்க முடியாத விஷயங்களை எனர்ஜி மூலமாக நீங்கள் புரிய வைக்க போகிறீங்க. அதாவது சடனாக பேசிக்கிட்டு இருக்கிறவங்க சைலண்ட் ஆனாங்கன்னா அங்கே இன்னொருத்தவங்க யோசிப்பாங்க, என்னாச்சு இவங்களுக்கு, ஏன் இப்படி சடனாக இருக்காங்கன்னு சொல்லி அந்த சைலன்ஸை அவங்களால ஏற்றுக்க முடியாது, அவங்களே வந்து பேசுவாங்க. அப்போ நம்ம என்ன மாதிரி பண்ணி அவங்கள அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம கவுன்சிலிங்கில் சொல்லிக் கொடுப்போம். ஸோ அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் மோஸ்ட்லி நோ கான்டாக்டில் இருக்கணும். அந்த டைமில் நீங்கள் க்ரோ ஆகணும், நல்லா உங்களை வந்து மோல்டு பண்ணிக்கணும், எமோஷ்னலி நீங்கள் ஸ்ட்ராங் ஆகணும். நீங்கள் எமோஷ்னலி வீக்காக இருந்துட்டு போய் கெஞ்சுறதுனால அழுகிறதுனால அவங்களுக்கு இரிட்டேட்டு தான் ஆகும். ஏன் அப்படின்னா அவங்களோட முடிவை நீங்கள் ஏற்றுக்கலங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் சொல்லும்போது அவங்களுக்கு வந்து என்ன இவங்க இப்படி இருக்காங்க, இப்போ சொல்லும்போதே வந்து இவங்களால ஏற்றுக்க முடியல, ஃப்யூச்சரில் இந்த ரிலேஷன்ஷிப் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா இவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி தான் நிறைய பேர் வந்து விலகி போக நினைக்கிறாங்க. கரெக்டாக நிறைய பேர் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் கேட்டிருப்பீங்க, உன்னோட நல்லதுக்காக தான் நான் விலகி போகிறேன், இப்போ சொல்லும்போதே உன்னால் ஏற்றுக்க முடியல, ஃப்யூச்சரில் நம்ம சேர முடியலன்னா உன்னால் வந்து தாங்கிக்க முடியாது, உனக்காக தான் போகிறேன்பாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. ஏற்கனவே நீங்கள் கஷ்டப்படுவீங்கிறது தெரியும், நீங்கள் வருத்தப்படுவீங்கிறது தெரியும், அது எல்லாமே தெரிஞ்சு தானே போகிறேன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் கெஞ்சினா அழுதா எப்படி அவங்களுக்கு புரியும்? புரியவே புரியாது. அதுக்காக தான் வந்து அமைதியாக இருங்க, நோ கான்டாக்டில் இருங்க. நோ கான்டாக்ட் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நோ கான்டாக்ட். நீங்கள் வந்து சோஷியல் மீடியால எல்லாம் செக் பண்ணக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேலாம் அவங்கள பற்றி கேட்கவே கூடாது, அவங்கள பற்றி போய் தே நேரில் பார்க்குறது ஒளிஞ்சு பார்க்குறது எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ நோ கான்டாக்டில் இருந்து நீங்கள் உங்களை ஒர்க் அவுட் பண்ணணும். ஸோ உங்கள் மேலே நீங்கள் ஒர்க் பண்ணணும், உங்களை நீங்கள் க்ரோ பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களோட எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகும். நான் இங்கே சொல்கிறது எல்லாமே psychological tips plus law of attraction tips தான். ஸோ இங்கே ஃபுல்லாகவே எனர்ஜி மட்டும்தான் ஒர்க் ஆகும். ஸோ செல்ஃப் லவ்வோடு இருக்கீங்க, செல்ஃப் கான்ஃபிடென்ஸோடு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கே உங்களை ரொம்ப பிடிக்கும். அப்போது நீங்கள் போய் யார்கிட்டையுமே கெஞ்ச மாட்டீங்க. ஸோ உங்களுடைய எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக அவங்கள அட்ராக்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துரும். இதுதான் நம்ம சொல்கிற விஷயம். ஸோ நோ கான்டாக்ட்னா வெறும் நோ கான்டாக்டில் மட்டும் இருந்துட்டு இருபத்தி நாலு மணி நேரம் அவங்கள நினச்சி அழுகிறது கிடையாது. ஸோ உங்களோட மைண்டுக்கு நீங்கள் ரொம்ப ஸ்பெஷல்னு புரிய வச்சு உங்களுடைய ஸ்பெஷாலிட்டியை அவங்களுக்கு புரிய வைக்கிறது. ஸோ இதை தான் நீங்கள் இங்கே பண்ண போகிறீங்க. கண்டிப்பாக அவங்க வந்துடுவாங்க. ஸோ நீங்கள் பேசாமல் இருந்து பார்த்தீங்கன்னா தான் அது ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையாங்கிறது தெரியும். ஸோ அவங்க வந்து மறுபடியும் அட்வான்டேஜ் எடுத்துக்கிற மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் க்ரோ ஆகணும் அப்படின்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு ஒரு பயம் இருக்கக்கூடாது. ஏன் பயம் வருது? உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்கிறதுனால தான் பயம் வருது. ஸோ அந்த நம்பிக்கை வரணும், உங்களுடைய பழைய காயங்கள் எல்லாமே ஆறணுங்கிறதுனால தான் நம்ம நோ கான்டாக்டில் இருக்க சொல்கிறோம். ஸோ அதுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க வரும்போது நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணி அவங்கள அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் சைக்காலஜினே நம்ம சொல்லலாம். நீங்கள் நினைக்கிறதுக்கு ஆப்போசிட்டில் பண்ணும்போது தான் அவங்க ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நீங்கள் போய் கேஸ் பேசி பேசியெல்லாம் புரிய வைக்க முடியாது.
அவங்கள வந்து பார்த்திங்கன்னா கெஞ்சியும் புரிய வைக்க முடியாது. தேர்ட் பர்சன்ட்ட போயிடுவாங்களோங்கிற பயத்தில் போயிட்டு நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா இன்னும் தேவையில்லாத விஷயங்கள் தான் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. அதனால் கொஞ்சம் அவங்கள பொறுமையாக விட்டுட்டு நீங்கள் உங்களோட வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வருவாங்க. ஸோ அன்பு கொடுக்குற இடத்துல நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, நான் நிறைய அன்பு கொடுக்குறேன், எங்களை நிறைய அன்பு இருக்குது, ஏன் அவங்க வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களே. அப்போ கொடுக்குற இடத்துல இருக்கிற நீங்கள் உங்களோட வேல்யூவை உணரணும். உங்கள் வேல்யூவை விட்டு நீங்கள் இறங்கி வந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு புரியவே புரியாது. ஏன் யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் இருக்குது இல்லையா? ஸோ அதெல்லாமே விட்டுட்டு பெய்டு சர்வீசஸ் ஏன் அட்டன் பண்ணிக்கிறாங்க? ஸோ அதில் ஒரு வேல்யூ இருக்குது அப்படின்னு தெரியறதுனால தான் எல்லாருமே போயிட்டு கவுன்சிலிங் ஜாயின் பண்ணுறாங்க, ஒர்க் ஷாப்ஸ் ஜாயின் பண்ணுறாங்க. அப்போ அதோட வேல்யூ புரியறதுனால தான் நம்ம வந்து எனர்ஜி கொடுக்குறக்கு ட்ரை பண்ணுறோம். ஸோ அதே மாதிரி தான் கொடுக்குற இடத்துல நீங்கள் இருக்கீங்கிற வேல்யூவை நீங்கள் உணருங்க. உங்கள் வேல்யூவை நீங்கள் உணருங்க. யார் என்ன வேணால் பேசட்டும், உங்களை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களோட எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ உங்களோட வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். உங்களை நீங்கள் டெய்லி டெய்லி க்ரோ பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா நாட்கள் வந்து போனால் வராது. நீங்கள் இன்னொருத்தருக்காக உட்காந்து யோசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னா போக போகிறது உங்கள் டைமும் உங்களுடைய வாழ்க்கையும் மட்டும்தான். ஸோ அதை உணர்ந்து ஸ்ட்ராங்காக இருங்க. உங்களை நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ராங் மேனிஃபெஸ்டராக மாறுங்க. நீங்கள் நினைக்கிறது நடக்கும்னு நீங்கள் நம்பினீங்கன்னா மட்டும்தான் நடக்கும். நீங்கள் அடுத்தவங்களை நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்க சொல்கிறீங்க, எல்லாமே பண்ணிக்க சொல்கிறீங்க, எனக்கு புரியுது. என்னையும் நிறைய பேர் பண்ணிக்க சொல்கிறீங்க, புரியுது. ஆனால் அதை நீங்கள் நம்பணும்ல, உங்கள் எனர்ஜி நம்பணும்ல, அப்போ தான் அங்கே நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு இருங்க. நோ கான்டாக்ட்லேருந்து உங்களை நீங்கள் க்ரோ பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களோட பர்சன் உங்களை தேடி வருவாங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. இதை நீங்கள் நம்பி செயல்படுத்துனீங்கன்னா மட்டும்தான் அது ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். நிறைய பேர்த்துக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஏன் அப்படின்னா அவங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. நிறைய பேர் நடுவில் சொதப்பிட்டு வருவாங்க. அவங்களையும் கரெக்ட் பண்ணி ஃபாலோ பண்ண வைக்கும்போது எல்லாருக்குமே சக்ஸஸ் கிடச்சிருக்கு. ஸோ நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். கரெக்டான விஷயங்களை பண்ணணும். எண்ணம், செயல், சொல் இந்த மூணும் சரியாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வைப்ரேஷன் வேறு லெவலில் இன்க்ரீஸ் ஆகும். அது யூனிவர்ஸ்க்கு ரீச் ஆகி ஈஸியாக உங்களோட விஷஸ் நடக்கும். ஸோ இதுக்கெல்லாம் ரெடியாக இருந்து நீங்களே மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நீங்கள் வந்து அடுத்தவங்ககிட்ட போய் தான் கற்றுக்கணுங்கிறது கிடையாது. எல்லாருக்குமே ஆழ்மனம் அப்படிங்கிறது ஒன்று தான். எல்லாருக்குள்ளேயும் சக்தி இருக்குது. அந்த சக்தியை நம்பி நீங்கள் செயல்படுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். Thank you so much any everyone. Thank you so much universe.